அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். வெற்றி பெறும் ரகசியம் வாழ்க்கையில் அப்படிங்கிற தலைப்பில் நம்ம பேசலாம். வெற்றி அப்படிங்கிறது நம்மளுடைய விடாமுயற்சியால் வர்றது அப்படின்னு நம்ம பொதுவாக சொன்னாலுமே முயற்சியுடைய எல்லாருமே ஜெயிக்கிறது இல்லை. காரணம் என்னன்னு கேட்டால், ஜாதக ரீதியாக கிரக அமைப்புகள் என்ன, அவர் வாங்கிட்டு வந்த என்ன ஃபங்க்ஷனில் ஜாதகம் செயல்படுது, அது ரொம்ப முக்கியம். அப்போது ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக சூழல்களை அனுசரித்து, தசாபுத்தி அனுசரித்து எந்த நேரத்தில் எந்த செயலை செய்தால் வெற்றி பெறலாம் அப்படிங்கிறதுக்கு விடை அவங்கவுங்க சொந்த ஜாதகத்திலே இருக்குது. நீங்கள் எந்த ராசி லக்னமாக வேணால் இருந்துட்டு போகலாம். உங்களுக்கு ஒரு காரியம் வெற்றி பெறணும்னா பேசிக்காக பார்க்கும் பொழுது முயற்சி ஸ்தானாதிபதியான மூன்றாம் அதிபதி ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருக்க வேண்டும். லக்னாதிபதியோடு தொடர்பு இருக்க வேண்டும். மூன்றாம் இடத்துக்கு செவ்வாயோ சூரியனோ தொடர்பு கொண்டால் அந்த ஜாதகருடைய முயற்சிகள் யாவும் சீக்கிரம் நடக்கும் அப்படிங்கிறது பொதுவான தகவல். செவ்வாய், சூரியன், மூன்றாம் அதிபதி, லக்னாதிபதி இவர்கள் யாவரும் ஒரு ஜாதகத்தில் வலுவாக இருந்தால் அந்த ஜாதகர் எந்த செயல் செய்தாலும் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு அந்த ஜாதகத்தில் உண்டு. இதில் எத்தனை கிரகம் பாதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து வெற்றியின் தன்மை கிடைக்கும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு ஜாதகத்தில் வெற்றி பெறணும்னா அதற்குண்டான தசாபுத்திகள் வர வேண்டும். 6, 8, 12 அதிபதிகள் தசாபுத்திகளில் யாரும் வெற்றி பெறுறது அப்படிங்கிறது பெரிய ரிஸ்கான விஷயந்தான். அப்போ வெற்றிக்குரிய தசாபுத்தி உங்கள் ஜாதகத்தில் நடக்க வேண்டும். இயற்கையாகவே அடிப்படையில் உங்களுடைய மூன்றாம் பாவம், லக்னாதிபதி, செவ்வாய், சூரியன் இந்த கிரகங்கள் நல்லபடியாக இருந்தால் நிச்சயமாக வெற்றி மேல் வெற்றி உண்டு. லக்னாதிபதியை குரு பார்த்தாலும் மூன்றாம் அதிபதியை குரு பார்த்தாலும் செய்கின்ற செயல்கள் அனைத்தும் வெற்றி வரும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி, வணக்கம்.